அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Adhyathma Ramayanam த்தில் ayodhya kaandam பார்த்துட்டு வரோம். களையிழந்த அயோத்தி நகரை பார்த்து கொண்டே பரதன் அரண்மனைக்குள் சென்று அங்கு தனிமையில் ஆசனத்தில் இருக்கும் கைகேயியை கண்டான். பக்தியுடன் தாயின் பாதத்தில் விழுந்து வணங்கினான். வணங்கி எழுந்தவனை கைகேயி எதுவுமே நடக்காதது போன்ற இயல்பான பாவத்துடன் தனது தாய் தந்தையின் க்ஷேமத்தை பற்றி விசாரிக்கிறாள். பரதன் குழம்பி, தந்தை எங்கே, என்னை எதற்காக அவசரமாக அழைத்தார் என்று கேட்க, கைகேயி, மைந்தா, உன் தந்தையை இப்போது காண முடியாது. அன்னதானம் முதலிய தானங்களை பிரதிதினமும் செய்தவர்களும் அஸ்வமேதம் முதலிய யாகங்களை செய்தவர்களும் அடையக்கூடிய கதி எதுவோ அக்கதியை உன் பிதா அடைந்து விட்டார். நீ துக்கமடைவதில் என்ன பயன்? துக்கப்படாதே என்று கூறினாள். இதை கேட்ட பரதன் கதறி பூமியில் விழுந்து புரண்டு அழுகிறான். கைகேயி இவ்விதம் பிரலாபிக்கும் பரதனிடம், கவலைப்படாதே, உனக்கு மங்களம் உண்டாகும்படி யாவற்றையும் சம்பாதித்து வைத்திருக்கிறேன் என்றாள். பரதனோ, அம்மா, தந்தை மரணமடையும் பொழுது என்ன சொன்னார் என்று கேட்க, கைகேயி, உன் தந்தை ராமா, சீதே, லக்ஷ்மணா என்று கதறி பிராணனை விட்டு சொர்க்கம் சென்றார் என்றாள். பரதன், தாயே, என் தகப்பனார் உயிர்விடும் பொழுது ராமன் அருகில் இருக்கவில்லையா? அப்படியானால் அவர்கள் மூவரும் எங்கு சென்றிருந்தார்கள் என்றான். கைகேயி, பரதா, உன்னுடைய பிதா ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முயற்சி செய்தார். அந்த சமயத்தில் அவர் எனக்கு முந்தி கொடுத்திருந்த 2 வரத்தையும் கேட்டு வாங்கினேன். அதில் ஒரு வரத்துக்கு ராஜ்யத்தை முழுமையாய் நீ ஆள வேண்டும் என்றும், மற்றொரு வரத்துக்கு ராமன் 14 வருஷம் வனவாசம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டேன். சத்தியமே பிரதானமாக கொண்ட சக்கரவர்த்தி நான் கேட்டுக்கொண்டபடி ராஜ்யத்தை உனக்கே கொடுத்துவிட்டு ராமனை 14 வருடம் வனவாசம் செய்ய அனுப்பினார். சீதை பதிவிரதையின் தர்மத்தை அனுசரித்து ராமனுடன் சென்றாள். லக்ஷ்மணன் தானும் ராமனுடன் வனத்திற்கு சென்றான். உன் தந்தை அவர்களையே நினைத்து கதறி மரணமடைந்தார் என்று கூறினாள். இதை கேட்ட பரதன் அடியற்ற மரம் போல் பிரக்ஞையற்று பூமியில் விழுந்தான். அப்படி விழுந்தவனை கைகேயி தூக்கி எடுத்து, குழந்தாய், ஏன் வருத்தப்படுகிறாய்? இந்த ராஜ்யம் முழுதும் செங்கோல் செலுத்தும் பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது துக்கப்படும் சமயம் இதுதானா என்று கேட்டாள். இவ்வாறு கேட்ட தாயை பார்த்து கோபம் மிகுந்து கண்களில் நெருப்பு பொறி பறக்க, பாவம் செய்தவளே, உன்னுடன் சம்பாஷிப்பதும் பாபச் செயலாகும். கணவனை கொன்றவளே, உன்னுடைய கர்ப்பத்தில் உதித்த காரணத்தால் நானும் பாவம் செய்தவனாகிவிட்டேன் என்று வெகுண்டு சொல்லிவிட்டு கௌசல்யின் அரண்மனைக்கு சென்றான். அங்கு அழுது கொண்டு படுத்திருந்த கௌசல்யை பரதனை வாரி தழுவிக்கொண்டு, என் அருமை மகனே, நீ வெகு தூரத்தில் இருக்கும் பொழுது இங்கு இவ்வலங்கோலமான காரியம் நடந்தது. உன் தாயார் சொல்ல நடந்த காரியம் தெரிந்து கொண்டாயா? எனது நாயகன் வானகம் சென்றார். எனது குமாரன் பத்தினியுடனும் பிராதாவுடனும் கானகம் சென்றான். நான் என் விதியை நினைத்து இம்மனையில் புலம்பி நின்றேன்.
அந்த பரம்பொருளையே எனக்கு புத்திரனாக வந்தும் துக்கமானது என்னை விட்டு அகலவில்லையே, நான் என் செய்வேன் ராமா என்று ஓலமிட்டு பரதனிடம் கதறினாள். பரதன் கௌசல்யின் திருவடியை தொட்டு, தாயே, நான் சொல்வதை கேட்க வேண்டும். எனது அன்பு வாய்ந்த சகோதரன் ஸ்ரீராமனுடைய ராஜ்ய பட்டாபிஷேக விஷயமாக கைகேயி செய்த விஷயம் எதுவும் நான் அறிய நடந்திருப்பின் மேலும் பிரம்மஹத்தி தோஷ பலனை நான் அடைவேன் என்று சபதம் செய்ய, கௌசல்யை இவ்விதம் சபதம் செய்த பரதனை அணைத்து, உன் குணத்தை நான் அறிவேன், துயரமடையாதே என்றாள். இச்சமயத்தில் அங்கு வந்த வசிஷ்ட முனிவர் துக்கித்த பரதனை பார்த்து, உன் தந்தைக்கு வயதாகிவிட்டது, ஞானமுடையவர், பராக்கிரமமுடையவர், வீரர்களுக்கு உரிய எல்லா சுகங்களையும் அனுபவித்தவர், மேன்மை பொருந்திய அஸ்வமேதம் முதலிய யாகங்களை செய்தவர், ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியையே புத்திரனாக அடைந்தவர். அவர் ஸ்வர்கலோகம் சென்றார். இந்திரனோடு ஆசனத்தில் அமர்ந்து இருக்கிறார். இவ்வளவு மகிமை வாய்ந்தவரை பற்றி நீ ஏன் வீணாக கவலைப்படுகிறாய்? ஆத்மாவானது நித்தியமானது, அழிவற்றது, ஜனன மரணம் இல்லாதது, விகாரமற்றது. ஸ்தூல சரீரமோ ஜடம், நாசமடையக்கூடியது. விசாரிக்கும் அளவில் இதை பற்றி துக்கமடைய காரணமே இல்லை. எவன் ஒருவன் உலகத்தில் ஜன்மம் எடுக்கிறானோ அப்போதே அவனுடன் மிருத்யுவும் கூட வருகிறது. அதை எப்போதும் நீக்க முடியாது. ஜீவர்களுக்கு அவரவர்கள் செய்த கர்மத்தையொட்டி உற்பத்தி, நாசம் இவைகள் உண்டாகின்றன. இதை அறிந்திருந்தும் அறிவுள்ள வித்வான்கள் கூட இறந்தவர்களை பற்றி ஏன் துக்கமடைகிறார்கள்? எத்தனையோ கோடி பிரம்மாண்டங்கள் லயமாயின, எத்தனையோ சிருஷ்டிகள் நடந்தேறின. ஜீவன் இவைகளில் க்ஷணப்போதுதான் தேகத்தோடு கூடி வசிக்கின்றது. ஆத்மாவானது எப்போதும் மரணமடைவதில்லை, அழிவற்றது, எப்போதும் இருப்பது. ஆத்மா இத்தகையது என்பதை அறிந்து நீ துக்கத்தை விட்டு கர்மங்களை செய் என்று உபதேசித்து உன் பிதாவின் சரீரத்தை எண்ணெய் கொப்பரையில் இருந்து வெளியில் எடுத்து அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய் என்று வசிஷ்டர் கூறினார். பரதனும் சத்ருக்னனுடன் தந்தையின் ஈமச்சடங்குகளை கிரமமாக செய்து முடித்தான். பிறகு கைகேயியை காண பிடிக்காது ராஜ்யத்தை விட்டு வெகு தூரத்தில் ஒரு வனத்தின் மத்தியில் சென்று லக்ஷ்மணருடனும் சீதையுடனும் கூடி வனம் சென்ற ராமபிரானையே ஸ்மரித்து கொண்டு அவ்விடம் வசிக்க ஏற்பாடுகள் செய்கிறான். இத்துடன் ஏழாவது சர்க்கம் முடிந்தது. இனி எட்டாவது சர்க்கம். தந்தையின் காரியங்களை முடித்துவிட்டு நகரத்தை விட்டு விலகி வசிக்கும் பரதனிடம் சென்று வசிஷ்டர், கைகேயி பெற்ற வரத்தை முன்னிட்டு ராஜ்யத்தை உனக்கே தருவதாக உன் தந்தை வாக்களித்திருக்கிறார். அதன்படி நாங்கள் உனக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறோம். நீ ஒப்புக்கொண்டு அதற்குரிய காரியங்களை கவனித்து நடத்தி வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் பரதன் உறுதியாய் அதை மறுத்து ராமனை தேடிச் சென்று அழைத்து வருவதே தான் செய்ய வேண்டியது என்று கூற, அதையே எல்லாரும் ஒப்புக்கொள்ள மறுநாள் பரதன் காலையிலேயே தம்பி சத்ருக்னனுடன் ஆரண்யம் செல்ல புறப்பட்டான். அவர்களுடன் கௌசல்யை சுமித்ரையும் புறப்பட்டனர். அச்சமயம் மந்தரையிடத்திலும் கைகேயினிடத்திலும் வசித்த சரஸ்வதியும் பிரம்மலோகம் சென்றாள். எல்லோரும் புறப்படுவதை அறிந்த கைகேயியும் கூடவே புறப்பட்டாள். வசிஷ்டர், சுமந்திரன் மற்றும் சில மந்திரிகள், பரிவாரங்கள், கொடிகள், ஆலவட்டங்களுடன் சைன்யங்கள், பொதுமக்கள் என்று அனைவரும் அணிவகுத்து புறப்பட்டனர்.
அனைவரும் ஸ்ருங்கிபேர் பட்டணத்தை அடைகின்றனர். பரதன் இவ்வாறு சைன்யங்களுடன் வருவதறிந்த குகன் பரதன் எதுவும் கெடுதல் செய்யும் நோக்கோடு வந்துள்ளானோ என சந்தேகம் கொண்டு தன் தோழர்களை ஆயுத பாணிகளாய் தயாராய் இருக்கும்படி கட்டளையிட்டுவிட்டு தானே நேரில் சென்று காணப்போகிறான். மர உரி ஜடைமுடி இவைகளுடன் ராமனையே நினைந்து வாடும் முகத்துடனும் புலம்பும் பரதனைக் கண்டு வணங்கி தான் ஒரு வேடராஜன் என்றும் ஸ்ரீராமபிரானின் ஊழியன் என்றும் ராமன் அங்கு வந்தபொழுது நடந்தவற்றையும் குகன் விவரிக்கிறான். இதை கேட்ட பரதன் குகனை ஆறக் கட்டி தழுவி, இப்போது ஸ்ரீராமன் எங்கிருக்கிறார் என்பதை உமக்கு தெரிந்தால் அதை எனக்கு தெரியப்படுத்தும், நான் அவரை அழைத்துச் செல்ல வேண்டும் என்றான். அப்போது குகன் அவ்விதம் கூறிய பரதனை பற்றி தான் கொண்ட சந்தேகம் நிவர்த்தியாகி, இப்போது பிரபுவாகிய ராமன் சித்திரக்கூட மலைக்கு அருகில் உள்ள மந்தாகினி நதிக்கு அருகே உள்ள முனிவர்களின் ஆசிரமங்களுக்கு அடுத்து வசிக்கிறார் என்று சொல்கிறான். பரதன் அப்படியானால் நாம் எல்லோரும் இப்போதே அங்கு செல்ல வேண்டும் என்று கூற குகன் அங்கு செல்வதற்கு கங்கையை கடக்க தேவையான தோணிகளை ஏற்பாடு செய்கிறான். 100 ஓடங்களில் பரதன், சத்ருக்னன், கௌசல்யை, சுமித்ரை, கைகேயி மற்றும் சேனைகளோடும் சைன்யங்களோடும் எல்லோரும் புறப்பட்டனர். யாவரும் கங்கையை தாண்டி அக்கரை சேர்ந்தார்கள். பரதன் சேனைகளை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு சத்ருக்னனுடன் பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்துக்கு சென்று பக்தியோடு சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தான். அம்முனிவர் பரதனை ஆசனத்து இருத்தி அங்கு வந்த காரணம் கேட்டு அறிந்து அன்று இரவு அங்கு தங்கி மறுநாள் சித்திரக்கூடம் செல்லும்படி பணித்து காமதேனுவை தியானித்து அத்தனை பேருக்கும் உணவு வழங்குகிறார். மறுநாள் காலையில் அவ்வாறே பரத்வாஜ முனிவரை கண்டு விடை பெற்று கொண்டு சித்திரக்கூட மலைக்கு சென்று அதன் அருகே சேனைகளை நிறுத்திவிட்டு அங்குள்ள ரிஷிகளிடம் விசாரித்து கொண்டு வனங்கள் சூழ்ந்ததும் மா பலா வாழை இவைகள் நிறைந்ததும் சண்பகம் வகுளம் புன்னாகம் முதலிய அடர்ந்ததும் ஆகிய ஸ்ரீராமர் ஆசிரமத்தை அடைகிறார். இத்துடன் 8வது சர்க்கம் முடிந்தது. இனி 9வது சர்க்கம். பரதன் ஸ்ரீ ராமச்சந்திரன் வசிக்கும் ஆசிரமத்துக்கு சமீபத்தில் சென்று அப்பிரதேசங்களில் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அடிச்சுவடுகளை கண்டு பேரானந்தம் கொண்டு பாத தூளிகளை எடுத்து பூசிக்கொண்டு ஆனந்த பாஷ்பம் பொழிய ஆசிரமத்தில் ஏகாந்தத்தில் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் வீற்றிருக்கும் ராமனை கண்டு அவரின் பாத கமலங்கள் இரண்டையும் பற்றி பிடித்து கொண்டு சாஷ்டாங்கமாக திருவடிகளில் விழுந்து பல தடவை நமஸ்கரித்தான். ஸ்ரீராமரும் தன்னடியில் வீழ்ந்து வணங்கிய பரதனை எடுத்தணைத்து கண்களில் இருந்து தாரை தாரையாக வெளிப்படும் அன்பெனும் நீரால் திருமஞ்சனம் செய்து மடி மீது இருத்தி கொண்டார். பின்பு கௌசல்யா தேவி, சுமித்திரை, கைகேயி முதலிய தாய்மார்களைக் கண்டு அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி வணங்கினார். அவர்களும் ராமனை கட்டி தழுவினார்கள். அச்சமயம் அவ்விடம் வந்த வசிஷ்ட முனிவரையும் வணங்கி முனிவரை பார்த்து, சுவாமி, என் தந்தையாகிய சக்கரவர்த்தி க்ஷேமமாக இருக்கிறாரா? அவர் எனக்கு சொல்லி அனுப்பினது என்ன என்று கேட்டார். அதற்கு வசிஷ்டர் ஸ்ரீராமனை பார்த்து, உனது தந்தை தசரத மகாராஜன் புத்திர சோகத்தால் தாபமடைந்த மனமுடையவனாக மரணமடைந்தார் என்று கூறினார். ஸ்ரீராமன் வசிஷ்ட முனிவர் கூறிய அந்த வார்த்தையை கேட்டதும் இடி விழுந்தது போல துடித்து தன் தம்பி லக்ஷ்மணனுடன் பூமியில் விழுந்து புரண்டு அழுதார். உடனிருந்த அனைவரும் கதறினார்கள். வசிஷ்டர் அவர்களுக்கு தைரியம் சொல்ல, யாவரும் குருவின் வார்த்தையால் மனம் தேறி மந்தாகினி நதிக்கு சென்று ஸ்நானம் செய்தார்கள். ஸ்ரீராமன் லக்ஷ்மணன் இருவரும் தசரதருக்கு பழங்களால் அமைந்த பிண்டம் போட்டு திலதர்ப்பணம் செய்து பித்ருக்குரிய கடமையை முடித்தனர். மறுநாள் காலையில் பரதன் நித்திய கர்மங்களை முடித்து கொண்டு வசிஷ்டருடன் வந்து ராமரை நோக்கி, இப்போது அயோத்தியில் உள்ள பிரஜைகள் அரசனை இழந்து தவிக்கிறார்கள். ஆகையினாலே தாங்கள் அரசாட்சியை ஒப்புக்கொண்டு ஜனங்களையும் எங்களையும் காப்பது தங்கள் கடமை. இதுவே நீதி மார்க்கம், நம்முடைய குல தர்மம். என் தாயார் செய்த கெட்ட செய்கையை பொருட்படுத்த வேண்டாம் என்று கெஞ்சுகிறார். ஸ்ரீராமன் அதற்கு பரதனிடம், நீ கூறியதனைத்தும் நீதி மார்க்கமே. ஆயினும் நமது பிதா தசரத மகாராஜர் என்னை 7 வருடம் வனவாசம் செய்யவும் உன்னை ராஜ்ய பரிபாலனம் செய்யவும் கட்டளையிட்டார். ஆகையால் தந்தையின் வார்த்தையை அனுசரிப்பதை விட மேன்மையான நீதி மார்க்கம் இல்லை. எவன் ஒருவன் பித்ருவாக்கியத்தை அனுசரிக்காது தன்னிச்சையாய் நடக்கிறானோ அவன் உயிருடன் இருந்தாலும் பிரேதமே ஆவான். ஆகையால் நாம் இருவரும் பித்ருவாக்கிய பரிபாலன தர்மத்தை உத்தேசித்து நம்மில் நீ பட்டாபிஷேகம் செய்து கொண்டு தரணியாள வேண்டியது, நான் ஜடைமுடி தரித்து மரவுரி உடுத்தி அரண்யவாசம் செய்ய வேண்டியது. இவையே நீதி மார்க்கங்கள் என்கிறார். மீண்டும் பரதன் தன் தாயின் மேல் உள்ள பிரேமையால் மயக்கத்தால் தந்தை கூறிய வார்த்தைகளுக்கு அர்த்தம் எதுவும் இல்லை, இதை அனுசரிக்க வேண்டாம் என்று வாதாடுகிறான். பிடிவாதமாய் இங்கேயே உபவாசம் இருந்து உயிர் விடுகிறேன் என்கிறான். ஸ்ரீராமன் பரதனுடைய பிடிவாதத்தை பார்த்து ஆச்சரியமடைந்து குருவாகிய வசிஷ்டரை கடைக்கண்ணால் பார்க்கிறார். முக்காலமும் உணர்ந்த வசிஷ்டர் ராமனுடைய ஜாடையை அறிந்து பரதனை தனிமையில் அழைத்து கொண்டு போய் பரதனை பார்த்து, ஓ குழந்தாய், அரிய ரகசியத்தை சொல்கிறேன் கேள். முன்பு பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவிடத்தில் சென்று ராவணனை வதம் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். மகாவிஷ்ணு அதற்காக தசரத குமாரனாக அவதாரம் செய்திருக்கிறார். விஷ்ணு மாயை அவருக்கு உதவியாக சீதை என்ற பெயருடன் ஜனக மகாராஜன் குமரியாக அவதாரம் செய்துள்ளார். ஆதிசேஷனை லக்ஷ்மணனாக அவதாரம் செய்துள்ளார். இந்த மூவரும் ராவணனை வதம் செய்ய கானகம் வந்திருக்கிறார்கள். கைகேயிக்கு வரம் கொடுத்ததும் அவள் வரம் பெற்றதும் ராமன் பட்டாபிஷேகத்தை தடுத்ததும் மாயையின் காரியம் என்று நீ அறிய வேண்டும். கைகேயி தான் சுயமாக பேசியதல்ல. அவள் இவ்வளவு இரக்கமற்ற வார்த்தையை பேச மாட்டாள். அவள் பேரில் எந்த குற்றமும் இல்லை. ஆகையால் நீ கொண்ட ஆத்திரத்தை விட்டுவிடு. ராமனை அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று கனவிலும் நினைக்காதே. இப்போது உன்னுடன் கூட வந்திருக்கும் ராஜஸ்திரீகளுடனும் சேனைகளுடனும் நீ அயோத்திக்கு திரும்பிச் செல்வதே முடிவான யோஜனை. வேறு விதம் யோசிக்க வேண்டாம். ஸ்ரீராமன் ராவணன் முதலிய கொடிய ராட்சசர்களை வதம் செய்த பிறகு அயோத்திக்கு வந்து சேருவார். இந்த தேவ ரகசியத்தை வெளிப்படையாக யாருக்கும் தெரிவிக்கக்கூடாது. இந்த சூழ்ச்சி அறியாமல் நீ இவ்வாறு செய்வது கூடாத காரியம் என்று பரதனுக்கு உபதேசித்தார். இதை கேட்ட பரதன் ஆச்சரியமடைந்து, என் அருமையான சகோதரரே, தாங்கள் பித்ருவாக்கிய பரிபாலனம் செய்வது கடமையே.
ஆனால் ராஜ்யம் தங்களுடையதே, இதுவே நீதி. ஆகையால் ராஜ்யத்தை தாங்களே ஆள வேண்டும். இந்த 14 வருஷமும் தங்களுக்கு பதிலாக தங்கள் பாதுகையை அயோத்தியில் கொண்டு போய் வைத்து அப்பாதுகையை தாங்களெனவே பாவித்து ராஜ்ய காரியங்களை தங்களுக்கு பதிலாக நான் நடத்தி வருகிறேன். 14வது வருட கடைசி நாள் தாண்டின மறுதேதியில் தாங்கள் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் அயோத்திக்கு வந்து சேர வேண்டும். அவ்விதம் தாங்கள் வந்து சேராத பட்சத்தில் நான் அக்னி பிரவேசம் செய்வேன் என்று சொல்லி ஸ்ரீராமன் பாதங்களில் பரதன் ரத்னங்கள் அமைக்க பெற்றனவும் தேவர்களுக்கு உரியனவுமான 2 பாதுகைகளை அவர் திருவடியில் சமர்ப்பித்து ஸ்ரீராமனை பிரதட்சணம் செய்து நமஸ்கரித்தான். ஸ்ரீராமனும் சந்தோஷமடைந்து உன் இஷ்டப்படி நடக்கிறேன் என்று வாக்களித்து பாதுகைகள் இரண்டையும் எடுத்து பரதன் கையில் கொடுத்தார். பக்தியில் சிறந்த பரதன் அப்பாதுகைகளை பெற்று ஆனந்தமடைந்து மும்முறை வலம் வந்து நமஸ்கரித்து அவரிடம் விடை பெற்று வசிஷ்டரோடும் சத்ருக்னனோடும் தாய்மார்களோடும் குகன் மற்றும் மந்திரிகளுடனும் சைன்யங்களுடனும் அயோத்திக்கு செல்ல புறப்பட்டான். அப்பொழுது கைகேயி தான் கோபகிரகம் சென்றது முதல் இப்பொழுது வரை நடந்த எல்லாவற்றையும் ஓர் சொப்பனம் முடிந்து விழித்தவள் போல் நினைத்து கண்ணீர் விட்டுக்கொண்டு ஸ்ரீராமன் தனித்திருக்கும் சமயம் பார்த்து சென்று அஞ்சலி செய்து, ராமா, உம்முடைய மாயையால் மோகமடைந்து உமக்கு ராஜ்யபங்கமாகும்படி கெட்ட செய்கையை செய்ய தலைப்பட்டேன். பொறுக்க வேண்டும். நீயே சாட்சாத் மகாவிஷ்ணு, உலகம் யாவற்றையும் மோகமடையும்படி செய்பவர். உலகத்தில் உள்ள ஜீவர்கள் உம்முடைய பிரேரணையை கொண்டுதான் நன்மை தீமைகளை செய்கிறார்கள். நான் உம்மை உள்ளபடியே பக்தியோடும் திரிகரண சுத்தியோடும் முக்தியை நாடும் புத்தியோடும் சரணம் புகுந்தேன் என்று கூறினாள். மகாத்மாவாகிய ஸ்ரீராமன் கைகேயை அன்போடும் பகுத்தறிவோடும் மெய்ஞானத்தோடும் உரைத்த இந்த மொழிகளை கேட்டு மந்தகாசம் செய்து, கைகேயி அம்மையே, உம்முடைய உண்மையான ஞானஸ்வரூப நிலையை அறிந்தீர். தேவர்களின் காரியத்துக்காக சரஸ்வதி உன் நாவில் வந்து அமர்ந்தாள். இது விஷயமாக உங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை. இனி அல்லும் பகலும் இருதயத்தில் என்னையே தியானம் செய்து அகப்பற்று புறப்பற்று முதலியவைகளை ஒழித்து என்னிடம் வைக்கும் பக்தி எனும் மார்க்கத்தால் மோட்சமடைவீர்கள் என்று கூறினார். இவ்விதம் ஸ்ரீராமன் கூறியதை கேட்டு கைகேயி ஆனந்தத்துடன் தானும் அயோத்திக்கு பிரயாணமானாள். பரதன் தன்னுடன் வந்தவர்களை அயோத்தி மாநகரம் சேர்த்து அவர்களை அவரவர் இல்லத்தில் அனுப்பிவிட்டு தான் நந்தி கிராமம் சென்றான். அங்கு சென்று பரதன் மங்களகரமான ஓரிடத்தில் ஸ்ரீராமபிரானுடைய பாதுகைகளை ஒரு திவ்ய சிம்மாசனத்தில் ஸ்தாபித்து நாள்தோறும் பக்தியுடன் பூஜித்து பரதன் தானும் சடைமுடி மாவுரி தரித்து பழம் கிழங்குகளை புசித்து தரையில் படுத்து பிரம்மச்சரிய நியமங்களை உபசரித்து வந்தான். தம்பி சத்ருகுணனுடன் ராஜ்ய சம்பந்தமான எல்லா தீர்மானங்களையும் ஸ்ரீராமன் பாதுகை முன்னிலையில் தெரிவித்து நடத்தினான். அயோத்தியில் இவ்விதம் நடக்க ஆரண்யத்தில் ஸ்ரீராமன் சீதையோடும் லக்ஷ்மணனோடும் சித்திரகூடத்தை அடுத்த ஆசிரமத்தில் தவத்திற் சிறந்த பல முனிவர்கள் சூழ சில காலம் வரை வாசம் செய்தார். அயோத்தி மாநகரத்தார்கள் அனைவரும் ஸ்ரீராமனிடத்தில் வைத்த பக்தியின் காரணமாக சித்திரகூட பருவத்தில் அவர்கள் இருந்ததை கேட்டு அடிக்கடி அவ்விடத்திற்கு வந்து தரிசித்து போனார்கள். இவ்விதம் வரும் ஜனங்களின் நெருக்கத்தை பார்த்த அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு அத்ரி முனிவரின் ஆசிரமம் சென்றனர். அங்கு அவரை நமஸ்கரித்து அவர் மனைவி அனுசூயா தேவியையும் வணங்கினர். அனுசூயா தேவி மிகுந்த சந்தோஷத்துடன் 2 குண்டலங்களையும் ஸ்வர்ணமயமான ஒரு ஜதை பட்டாடைகளையும் சீதைக்கு கொடுத்தார். மேலும் தேகத்தில் அணிந்து கொள்ளும் வாசனை வீசும் பரிமள வஸ்துவை கொடுத்து, கமலம் போன்ற முகமுடைய ஜானகி, நான் கொடுத்த இந்த பரிமள வஸ்து மிகவும் உயர்ந்தது. அதன் பரிமளம் உன்னை விட்டு எப்பொழுதும் பிரியாது. பதிவிரதா தர்மத்தை அனுசரித்து ராமனுடன் வனவாசம் செய் என்று கூறி ஈஸ்வர கிருபையால் ஸ்ரீராமன் உன்னுடன் க்ஷேமமாக மாநகரம் போய் சேர வேண்டும் என்று ஆசீர்வாதமும் செய்தார். இத்துடன் ayodhya kaandam முடிந்தது. மேலும் பார்ப்போம்.